சென்னை டி நகரில் பெட்ரோல் போட வந்த காவலர் மீது மர்ம நபர்கள் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன், வணக்கம். எதற்காக தாக்குதல் நடத்தப்பட்டது? மேலும் தகவல்களை சொல்லுங்க.
மருதம் கமாண்டோ போர்ஸ் படையை சேர்ந்த காவலர் சக்திவேல் நேற்று இரவு டி நகர்ல இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க் ஒன்றுல அவர் அரசு வாகனத்திற்கு பெட்ரோல் போடுவதற்காக வந்திருக்கிறார். அப்போது அந்த வழியாக வந்த ஷிப்ட் கார்ல வந்த மற்றொரு நபர் ஒருவர் திடீரென காவலரை இடிப்பது போல் வந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு காவலர் ஏன் இடிப்பது போல் வருகிறாய் என கேட்டதற்கு அதற்கு நீங்கள் தள்ளி நின்று தள்ளி செல்லலாமே என கூறியதால இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்குது. அப்போது அந்த கார் ஓட்டுநர் மற்றொரு நபரை அழைத்ததின் பேர்ல அவர் சம்பவ இடத்திற்கு வந்து இருவரும் சேர்ந்து காவலரை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதுல முகம் உட்பட பல்வேறு இடங்கள்ல காவலருக்கு காயம் ஏற்பட்ட நிலையில அவர் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டார். பின்னர் இந்த சம்பவம் தொடர்பாக பாண்டி பஜார் போலீசாரிடம் அளித்த புகாரின் பேர்ல போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். அப்போது காரில் வந்த இரண்டு நபர்கள் காவலரை தாக்கக்கூடிய அந்த சிசிடிவி காட்சியில பதிவாகி இருக்கிறது. மேலும் இந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து அந்த மர்ம நபர்கள் யார் என்பது தொடர்பான விசாரணையை முடுக்கிவிடப்பட்டுள்ளனர்.